மடி ரெட்டவரி மண்ணா.
ஓகே ஓகே.
ஃபேட்டஸ்னாலும் பயப்பட தேவையில்ல. இதில் இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடு. மடி பாயிண்ட் மடி பாயிண்ட் எப்படி இருக்கு பாருங்க.
நம்மள எப்படி இருக்கு?
குணத்தில் குழந்த மாதிரி தானே அது.
காம்பு இடைவெளி எப்படி இருக்குண்ணே?
நல்லா காம்பு
மாடு எங்களுக்கு ஒரு இருபது இருபது லிட்ரு வரும், அவ்வாறு ஃபுல்லாக இருக்குதுன்னு வாங்கியிருக்கோம்.
இருபது லிட்டர் கறக்கூடிய மாடு. நல்ல மடி பாயிண்ட்லாம் பாருங்க. குணமானத்தில் அருமையாக இருக்கும்.
வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா. நம்ம இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு ஒரு ஐநூறு மீட்டர் தான் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கணும். நம்ம ஃபார்ம் பேர் அருள் டைரி ஃபார்ம்னா. நம்மள்ட்ட வாரானா முப்பது மாடு கம்மி இல்லாத இருக்கணும். வாரம் வாரம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நேற்று முப்பது மாடு வந்துச்சு. நேற்று வந்தோடனே விருதுநகர் ஒரு அஞ்சு மாடு கொடுத்தோம். பெரம்பலூருக்கு ரெண்டு மாடு கொடுத்தேன். தாரமங்கலத்துக்கு மூணு கொடுத்துருக்கணும். அப்புறம் இன்னைக்கு காலையில ஒரு மொத்தம் ஒரு பத்து மாடு இன்னைக்கு விற்றுருக்கணும். மீதி இருக்கிற மாடு எல்லாம் பார்க்கலாம். இப்போ ஒரு இருபத்தி ரெண்டு மாடு இருக்கணும். வாங்க ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம். நம்மள்ட்ட எப்போ ஆனால் ஜெர்சி இருக்கும், ஹெச்எஃப் இருக்கணும்.
நம்மகிட்ட என்ன விதமான மாடுகள் எப்போது இருக்கும் பிரதர்?
ஜெர்சி கிராஸ் ஹெச்எஃப் கிராஸில் இருக்கும். நல்லா வெயிட் மாடு தானே இருக்கும். சின்ன மாடு இருக்கா எல்லாமே வெயிட் மாடு. இருபது லிட்டரு இருபத்தஞ்சு லிட்டரு முப்பது லிட்டரு கரை வர மாதிரி தானே இருக்கும். இப்போ ஹெச்எஃப்ல ஒரு பதினஞ்சு மாடு இருக்குது, ஜெர்சியில் ஒரு பத்து மாடு இருக்கணும். எல்லாம் கொம்புல இருக்குது, மொட்டையிலே இருக்கணும். எதில் வேணால் மாடுல கண்ணு மாடு ஒரு அஞ்சு மாடு இருக்குது. மீதெல்லாம் செனையாக இருக்கணும். எது வேணால் எடுத்துக்கலாம்ண்ணா. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவல செம்பூத்து கலர்னா மூணா நேற்று மாடு கண்ணு இன்னைக்கு காலைல தான் போட்டுச்சு. காலை கண்ணு போட்டிருக்கணும்.
சரியான மாட்டீங்க பிரதர்,
நல்ல மடி செட்டுனா மடி பாருங்க. இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடுனா மடி பாயிண்ட் பாருங்க. சீம்பாலே காலைல ஒரு பத்து லிட்டர் பால் இருக்கும் வெடிக்காலம்.
பயங்கரமா இருக்கண்ணே. ம், எப்படி இருக்குண்ணே?
மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
சரியான மாட்டீங்க பிரதர்.
நல்ல மடி பாயிண்ட், நல்ல கருங்காம்பு, நல்லா குணத்தில் அருமையாக இருக்கும்.
ஆ ஓகே ஓகே பிரதர். ம்,
இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடுனா நல்ல பை செட்டு மாடு, நல்லா வெயிட் மாடுனா. இன்னைக்கு தான் கண்ணு போட்டிருக்கு காலை கண்ணு.
வெயிட்டான மாடுண்ணே. Okay okay brother.
மூணா நேற்று மாடு வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடுனா. நல்லா எலும்பு வேணும்.
ம், நல்லா ரெட்டை குறுக்கு அப்படிதானே?
ஃபேட்டஸ்னா ரெட்டை குறுக்கு மாடு, மடி ரெட்டை வரி மாடுனா.
ஓகே ஓகே.
ஃபேட்டஸ்னாலாம் பயப்பட தேவையில்ல.
ம்,
இன்னும் பத்து கண்ணுக்கு பயப்பட வச்சிருக்கலாம். பல்லு ஆறாவது புல்லேருந்து கடன் முளப்பாக இருக்குது. நல்லா காட்டு மேய்ச்சல் இருந்த மாடு தானே அதெல்லாம்.
காட்டு மஞ்சள் நல்லா இருக்குமா?
நல்லா எலும்பு கனமான மாடு பாருங்க.
காட்டு மஞ்சள் ஃபுல்லாக
எப்படி எலும்பு இருக்கு பாருங்க.
எப்படி இருக்குண்ணா? மாடு ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்லா எலும்பு கனமான மாடு, தரமான மாடு.
Okay okay. இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் பிரதர்?
இன்னும் ஆறு ஏழு கண்ணுக்கு போடுற வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த மேனி மட்டும் குறையாது இருந்தால் ஒரு ஆறு ஏழு கண்ணு பயப்பட வச்சிடலாம்.
பயப்படாம வச்சுக்கலாம் அப்படிதானே?
நல்லா கு இந்த மாடு வாங்குறவங்கலாம் கொடுக்குற போனால் மூணே மாதம் தான் கறவையில் நல்லா கறவை வரணும்.
ஜம்முன்னு கறக்கும் அப்படிதானே?
நல்லா கறவை, நல்லா கருங்கா மிஷின் நல்லா இருக்கும். கை கரைக்கு நல்லா இருக்கும். குணமானதான். அடி நேரம்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பைப் மாதிரி தான் இருக்கும். நல்லா காம்பு வருஷம் அருமையான வருஷம்.
மடி எப்படி இருக்குண்ணா? பட்டை கலப்பு தானே?
நல்லா தரமான மண்ணா, தரமான மாடு, நல்ல மடி செட்டு, தரமான கெடேரி.
Okay brother. Okay okay brother.
இப்போ நம்ம அடுத்தா பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையிலே பெரிய மண் அது. ஆறு பல்லு, ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு. நெத்தியில் பாருங்க அழகான வெள்ளை, நல்ல வெயிட் மாடு. ஏன் ஏன் வெயிட் ஏன் ஹைட் இருக்கிற மாடு. பல்லு ஆறே பல்லு அது.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா பல்லு ஆறு பல்லு தலையில் தெரியும்னா தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடு. மடி பாயிண்ட் மடி பாயிண்ட் எப்படி இருக்கு பாருங்க, காம்பு வருஷம் பாருங்க.
எப்படி இருக்குண்ணா? மட்டி ஜாம் இருக்குண்ணா நரமுட்டங்கள்.
இந்த மாதிரிலாம் ஆமாண்ணா, இந்த மாதிரிலாம் சென ஊசி நாலு பல்லு தான் சென ஊசியாக போட்டிருப்பாங்க. இல்லைன்னா இவ்வளோ ஹைட்டு வெயிட் மாடு வராது.
ஓ, ரோஸ் மடி என்ன பிரதர்?
நல்ல ரோஸ் மாடு, நல்லா கருங்காம்பு. இந்த மாடு போன வாரமே வந்துருந்துச்சு நம்ம பண்ணையில்.
ம்.
போன வாரம் மடி கம்மியாக இருக்குதுன்னு வேலை காட்டல, இப்போ தான் இந்த வாரம் தான் மடி வந்திருக்கு. இந்த வாரம் விலை காட்டலாம்னா நல்ல மடி பாயிண்ட் வரும்.
ஓகே.
தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் தைரியமாக கறக்கூடிய மாடு. நம்ம நல்ல குணமான தரமான மாடு.
சரியான மட்டிண்ணே. மட்டி எவ்வளோ பெருசா இருக்குண்ணே.
நல்ல மடி மாடு, நல்ல வெயிட்டுமான தரமான மாடு.
இது பண்ணைக்கு நல்லா இருக்குமா சம்சாரி நல்லா இருக்குமா பிரதர்?
என்ன அதெல்லாம் பண்ணை தானே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
பண்ணைக்கு சூப்பராக இருக்குண்ணே.
காட்டு காட்டு கா காட்டு மேய்ச்சலோட பண்ணைக்கு போனால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா கறக்கும்ண்ணே.
ஏன்னா இது எவ்வளோ பெரிய மாடெல்லாம் காட்டு மேய்ச்சலாம் அவ்வளோ தீனி போட மாட்டாங்க. பண்ணைக்கெல்லாம் போனால் நல்லா பெஸ்ட்டாக தீனி கொடுப்பாங்க.
ஓ, பெஸ்ட்டாக தண்ணி கொடு.
நல்லா கறக்கு, நல்லா இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடு. தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் இந்த சாதாரணமாக கறக்கூடிய மாடுலாம்.
ஓகே.
ஏரியில் இருக்கிற வடபத்திரகாளி, ஏழுமலையானே, மேல்மலையனூர் பெரியாயி, ஆய்குடியம்மா, திருவண்ணாமலையார, திருவகர வக்கரகாளி, வடபத்திரகாளி. நாம் கொடுக்குற முகூர்த்தம் பட்டி பெறணும், பாலார் சுழுமா இருக்கணும், நல்லா கெட்டியாக இருக்குன்னா போட்டு அவங்க பட்டியல்னா பத்து மாடு பெறணும்.
ரெண்டு மாடும் எங்களுக்கு ஒரு இருபது இருபது லிட்ரு வரும், அவ்வாறு புல்லாக இருக்குதுன்னு வாங்கியிருக்கிறேன்.
ஓ, அவ்வாறு பல்லு.
ஆமாம்.
இந்த மாடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாங்கய்யா?
இது வந்து குறைஞ்சது இன்னும் ஒரு ஏழு வருஷம் ஒம்பது வருஷம் வச்சுக்கலாம்.
ஏழு டு ஒன்பது வருஷம் வரை வச்சுக்கலாம்.
ஆமாம், பராமரிப்பில் தான் இருக்குது.
ஓ, பராமரிப்புல தான் இருக்கு.
ஆமாம், பராமரிப்புலாம் பத்து வருஷமே வச்சுருக்கலாம்.
பத்து வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமாம்.
நான் அடுத்த இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா இது வந்து சுத்த கருப்பு, லேசாக வெள்ளை இருக்கணும். இந்த மாதிரி ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு ஆறு பல்லுனா நல்லா மடி பயணி பாருங்க. அடி வயிற்றுலேருந்து பின்னாடி அரை வரைக்கும் இந்த மாதிரி மடி இருக்கும். அடி நேரம்லாம் பாருங்க, அடி வயிற்றுலேருந்து ஒரு டபுள் சைடு இருக்கும். நல்லா கருங்காம்பு.
கருங்க அம்மனா பிரதர்.
இன்னும் கண்ணு போகிறது ஒரு ரெண்டு மூணு நாளில் கண்ணு போட்டு நல்லா பின் சுருக்குலாம் காட்டு பார்க்குறேன் வாங்க.
எப்படி இருக்கு?
பாருங்க, பின் சுருக்கு பாருங்க, அவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு மட்டியும் நல்லா இருக்குண்ணா பிரதர்.
நல்லா மடி ஜம்முன்னு இருக்கு. இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மண் அதெல்லாம்.
ரெட்டை வரி மட்டி என்ன பிரதர்?
ரெட்டை வரி முடி ரெண்டாம் நீத்து மாடு.
ரெண்டா நீத்து மாடு தான்.
ரெண்டாம் நீத்து மாடு நல்லா குணமான, எந்த பக்கம் வந்து பால் பிடிச்சிக்கலாம் அந்த மாட்டில்.
ஓகே ஓகே பிரதர்.
நம்மள்ட்ட இருக்க மாடியெல்லாம் இந்த மாதிரி குணமானதில் தானே இருக்குது. முட்டுறதோ உதைக்கிறதோ எதுவும் வராது.
சாதுவான மாடு தான் வச்சிருப்பீங்கண்ணே.
நல்ல சாதுவான மாடு, ஜெர்சி பிரீட் மாடு அதெல்லாம்.
ஓகே பிரதர்.
ரெண்டாம் நீத்து மாடு.
கறவை எவ்வளோ வரும் பிரதர்?
தலையத்தில் இருபத்தி மூணு லிட்டர் கறந்தோம்னா ரெண்டாம் நீத்து மாடு இருபத்தஞ்சு லிட்டர் தைரியமாக கறக்கூடிய மண்ணு அதெல்லாம். நல்லா தீ கொடுத்தா இருபத்தஞ்சு சதுசனமாக கறக்கும்.
கறக்கும். நல்லா நல்லா பார்க்கணும் என்ன பிரதர்?
நல்லா பார்க்கணும், நல்லா தீனி கொடுக்கணுமா. நல்லா நீளம், நல்லா உயரம், நல்லா எலும்பு கணம், நல்லா உடசல் மாடு.
ம்.
கறி மாடு கிடையாது. நல்லா உடசல் மாடு, அழகான மூஞ்சி பாருங்க, மூஞ்சியும் பாருங்க, நல்லா லட்சியமாக இருக்கணும்.
ஓகே. நல்லா இல்லை.
நல்லா சின்ன சின்ன கொம்பு.
ஓகே ஓகே.
அடுத்தா இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா பியூர் ரத்த சவலனா. ரெண்டாவது நீத்து மாடு, பல்லு ஆறு பல்லு, சுழி சுத்தமான மாடுனா. நல்லா மடி செட்டு ஃபுல்லாக வரும். இருபத்தஞ்சு லிட்டர் தலையத்தில் கறந்த மாடு. இந்த போக முப்பது லிட்டர் கறக்கூடிய மாடுனா நல்லா ச ஜம்முன்னு இருக்கும்.
மட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
மடி சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் ஆகணும் கண்ணு போடுறதுக்கு.
Okay brother.
முப்பது லிட்டர் கறவை சொல்லி விடலாம், பயப்பட தேவையில்ல. நல்லா ரோஸ் காம்பு, நல்லா பால் கொம்புண்ணா, வெள்ளை கொம்பு, நல்லா பால் கொம்பு, நல்லா கறக்கு, சுழி சுத்தமான மாடுண்ணா.
ம். பால் கொம்புண்ணே. பால் கொம்புனா நல்லா கறக்கும்ண்ணா பிரதர். Okay brother.
வெயிலும் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
பல்லு ஆறு பல்லு, ரெண்டாயிரத்து நல்லா எலும்பு கனமான மாடு.
Okay brother.
ஃபேட்டஸ்னப்பெல்லாம் பயப்பட தேவையில்ல, தரமாக இருக்கணும், தரமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஜம்முன் இருக்கும். அடுத்த நல்ல வாலி இருக்கும்.
என்னன்னா நல்லா வால் இருக்கு, நல்லா மடி செட்டு, ரோஸ் மடி, நல்லா ரோஸ் காம்பு.
வாலி இருக்கணும் பிரதர்.
நல்ல கறவை ஜம்முன்னு இருக்குண்ணே.
கறவெல்லாம் முப்பது லிட்டர் கறக்கூடிய மண்ணு அதெல்லாம்.
ஓகே பிரதர், மட்டி வச்சா அந்த மாடெலாம் பார்க்க அவ்வளோ தோரணை தெரியும்.
முப்பது லிட்டர் கறவை நல்லா இன்னும் மடி ஃபுல்லாக வரணும் அதெல்லாம். இன்னும் சுருக்கு எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்,
இன்னும் பதினஞ்சு நாள் கழிச்சு பார்த்தா மாடு நல்லா பவராக இருக்கும்.
நடக்க முடியாத அளவுக்கு போய்க்கண்ணே.
நடக்க முடியாத பைக்கு நல்லா தோரணையான மாடு, பெரிய ஹெவி சைஸ் மாடு அதெல்லாம். நம்ம பார்க்குற மாடு பார்த்தோம்னா இந்த மாடு நொக்கராம் வாங்கினா நொக்கராவுக்கும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு. இந்த மாடு நல்லா க கருப்பு லைட்டாக தான் இருக்கும், ஒயிட் தானே அதிகமாக இருக்கும். ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு ஆறு பல்லு, தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மாடு, ஆறு பல்லு. என் ஹைட்டு ஒரு கிடையாது, ஹெவி சைஸ் கிடையாதுண்ணா. நல்ல குணமானமான மாடு.
ஓகே பிரதர்,
பாருங்க பை சுருக்குலாம் பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
நல்லா நான் பை ஃபுல்லாக ரோஸ் காம்பு, ரோஸ் காம்பு நான் பத்து நாள் அவங்க கன்று போகிறதுக்கு.
நல்லா ரோஸ் காமண்ணா பிரதர். மாடு நல்ல லட்சணமான மாடுண்ணே.
நல்ல லட்சணமான மாடு, நல்லா வெயிட் மாடுண்ணா. இருபது லிட்டருக்கு மேலே தானே கறவை வரும். நல்ல கலர் பேஜில் அருமையான ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான மண்ணு அது.
நல்லா தோ ஓகே ஓகே பிரதர்.
நல்ல வெயிட் மாடு, தரமான மாடு. வெயில் என்னன்னா குணத்தில் குழந்த மாதிரி தானே அது.
குணம்லாம் எப்படி பிரதர் இருக்கு? குணம்லாம் எப்படி இருக்கு? காம்பு இடைவெளி எப்படி இருக்குண்ணே?
நல்ல காம்பு கிட்டே ரோஸ் காம்பு, ரெண்டு காலும் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சிது. காட்டு மேய்ச்சல அந்த மாதிரி இருந்தது தான்.
காட்டு மேய்ச்சல் இந்த மாடு தான் உங்களுக்குண்ணே.
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே ஓகே. நரம் மட்டும் பாருங்கண்ணே,
நல்லா நரம் போட்டால் மடி செடி நல்லா நான் சுருக்கு ஃபுல்லாக இருக்கணும், நல்லா பை ஃபுல்லாக விடலாம்.
ஃபுல்லாக வரும் அப்படிதானே?
தரமான கிட்டேரி.
இந்த இந்த மாடு நம்ம எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் பிரதர்?
நல்லா பத்து கன்று வச்சுக்கிறேன், நான் பயப்படாது. ஆறே புல்லு தானே.
ஆறே பல்லு தான்.
ம் சீ காங்கிரேஜ் மிக்ஸ் ஆன மாடுனா பியூர் செவலன்னா இந்த மாடு மூணா நீத்து மாடு, பல்லு அரைக்கடையாக இருக்கணும். நல்லா எலும்புகனா நல்லா குறுங்கால் மாடுனா. நல்லா பாருங்க, மடி சீடு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
நல்லா ரோஸ் காம்புண்ணா பிரதர்.
நல்லா ரோஸ் காம்பு, ரோஸ் மடி, பதினேழு பதினெட்டு கறவை யாருக்கு வேணாலும் சொல்லி கொடுக்கலாம், பயப்பட தேவையில்ல. நல்லா குணமானத்தில் அருமையான குணமானம் பாருங்க. நல்லா காம்பு வரிசை பீஸை பிடிக்க அருமையாக இருக்கும். காம்பு நாலு காம்பு பஞ்சு காம்பு. வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல. காங்கிரஸ் நல்லா எலும்பு குணமான மாடுனா ஃபேட்டஸ்னாலாம் பயப்பட தேவையில்ல.
எலும்பு கனமான மாடு என்ன பிரதர்? ஓகே ஓகே பிரதர்.
நல்லா கொம்பு முக லட்சணம் அருமையான லட்சணம்.
நரம் மூட்டை எப்படி இருக்குண்ணே?
நல்லா நரம்போட்டம் வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடுனா அது.
ஓகே பிரதர்.
அடுத்த நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் பிரீட் மாடுனா. செவலை கருப்பு மூணுக்கு ரெண்டு கலர் கலந்த மாடு. நல்ல பை செட்டு ஃபுல்லாக நல்லா குணமானமான மாடு. மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. தலையத்தில் பதினஞ்சு பதினேழு கறந்த மாடுனா ரெண்டாம் நீத்து பதினேழு டு பதினெட்டுக்கு பயப்பட தேவையில்ல நம்ம. நல்ல வெயிட் மாடு, தரமான மாடு, நல்ல மீடியம் சைஸ் மாடுனா. குறுங்கால் நல்ல வெயிட் மாடு. கிராஸ் பிரீடு கொம்பு அமைப்பெல்லாம் அருமையாக இருக்கும். நல்ல முகலட்சணமான மாடு, நல்லா ரோஸ் காம்புனா அது. கறக்க பிடிக்க எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குது, பயப்பட தேவையில்ல. வெயில் மழை பனிலாம் தாங்கக்கூடிய மாடுனா. நம்ம அடுத்த நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா. நல்லா மோட்டி டைப்பான மாடு. நெத்தியில் பாருங்க அழகான ஒரு வெள்ளை. ரெண்டாம் நீத்து மாடுனா. பல்லு ஆறாம் கடமளப்பாக இருக்குது. நல்லா எலும்பு கனமான மாடு, சுழி சுத்தமான மாடுனா. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடுனா. கண்ணு போகிறதுன்னு ஒரு பதினஞ்சு நாள் டைம் ஆகும். நல்லா மடி செட், நல்லா ரோஸ் காம்பு, கறக்க பிடிக்க அருமையாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. பாருங்க நல்லா குணமணத்தெல்லாம் பாருங்க அருமையாக இருக்கும்.
சாதுவான மாடு அப்படிதானே?
ஆனால் சாதாரண பட்டன் காம்பு.
கண்டினியூ எத்தனை நாள் பிடிக்குன்னு சொன்னீங்க?
அதான் பதினஞ்சு நாள் ஆகணும்.
பதினஞ்சு நாள் ஆகும்ண்ணே.
பதினஞ்சு நாள் ஆனால் நல்லா பை ஃபுல்லாக வரணும்.
ஓகே ஓகே பிரதர்.
அவ்வளோ சுருக்கு பாருங்க. இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாதிரி ரெட்டை வரி மடி.
ஓகே, பிறவி மாட்டீங்களா?
பெரிய முட்டைண்ணா அதெல்லாம் சுட்டது கிடையாது, பிறவிலே முட்டை இதெல்லாம்.
மட்டி வச்சது அந்த மாடு தோரணையா இருக்குண்ணே.
அதெல்லாம் மடி வைக்கும் போது தான் மாடு நல்லா பவராக தெரியும். எவ்வளோ சுருக்கு பாருங்க, சாக்கு மாதிரி போய் வைக்கும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர், இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
தரமான கிட்டேரி. ஆமாண்ணா.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே ஓகே.
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. ஹெச்எஃப் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுண்ணா.
தீவனம் பிரச்சனை இருக்காண்ணே?
தீவனம் போட முடியாது அந்த மாட்டுக்கெல்லாம்.
நெத்தியில் ஒரு அழகான வெள்ளை இருக்காண்ணே.
நல்லா வெள்ளை நல்லா மோட்டி டைப்பில் ஹெவி சைஸ் மண்ணாலாம். இப்போ நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுனா நல்லா கிளி கொம்பு, நல்லா ரெட்டை முதுகு மாடு, வெயிட் மாடுனா நல்லா பை செட்டு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. நல்ல பை ஃபுல்லாக ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாடுனா நல் நல்லா ஜம்முன்னு பை வைக்கணும்.
மட்டி ஜம்முன்னு இருக்கண்ணே.
நல்லா ரோஸ் காம்பு, பட்டன் காம்பு, மடி செட்டில் நரம்பு எப்படி இருக்குமோ அடி நரம்பு ஜம்முன்னு இருக்கும்.
ஓகே ஓகே.
வெயில் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. நல்லா ரெட்டை முதுகு மாடு, ரெண்டாம் நீத்து மாடுனா பல்லு ஆறாமுலேருந்து கடை முளப்பாக இருக்குது. நல்லா கிளி கொம்பும் பாரு, நெத்தியில் பாருங்க, அழகான நெத்தியிலேருந்து மூக்கு வரைக்கும் நல்லா வெள்ளை அழகான நல்லா கிளி கொம்புண்ணா.
பார்க்க நல்லா இருக்குண்ணா பிரதர்.
அருமையான மாண்ணா. நல்லா இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாண்ணா. தலையத்துல இருபத்தஞ்சு கறந்த மாண்ணா.
Okay okay brother.
வெயில் மழைக்கு நல்லா தாங்கக்கூடிய மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. பெண்கள் குழந்தை யாரும் பால் பீச பிடிக்கும் எந்த குணமானத்தும் நல்லா இருக்கும்.
Okay okay.
இதா பாருங்க, குணமானத்தெல்லாம் பாருங்க.
நர முட்டை எப்படி இருக்கு? பை செட் எப்படி இருக்குண்ணா பிரதர்?
ஆ நல்லா நான் ஃபைவ் ஃபுல்லாக அடி நரம்புலாம் பாருங்க, டபுள் சைடுமே நரம்பு கூடி இருக்கும்.
ஓகே.
காம்பு வருஷம் அருமையான வருஷம்ண்ணா. நல் தூரில் அந்த காம்பு சாஃப்டாக இருக்குண்ணா, பீஸு நல்லா இருக்கும்.
தூரிலாம் எப்படி பிரதர் இருக்கு? நல்லா இருக்கு அப்படி தானே?
நல்லா இருக்கும். நல்லா காம்பு இடம், நல்லா மாடு வெயிட் மாடு, பை செட்டில் அருமையான மாடுண்ணா.
நம்ம கரை
இப்போ அடுத்ததாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுண்ணா. இது இந்த மாடு மூணு கலர் கலந்த மாடு. நல்லா கிளி கொம்பு, செவலை, கருப்பு, வெள்ளை மூணு கலர் கலந்த மாடுண்ணா. அந்த மாடு நல்லா வெயிட் மாடு. இது நல்லா ரெட்டை முதுகு மாடு. நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரணும். இது வந்து ஒரு இருபது லிட்டர் கறக்கூடிய மாடுண்ணா. இது ரெண்டாயிரம் நீத்து மாடு, பல்லு ஆறாம்புலேருந்து கடை முளைப்பாரு. நல்லா மடி செட்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
மட்டி நிற முட்டை எப்படி இருக்குண்ணே?
நல்லா நரம்போடு நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரணும். அதெல்லாம் இன்னும் பத்து நாள் பிடிக்கும்போது நல்ல பையும் குணத்தில் நல்ல குணம்.
ஓகே ஓகே பிரதர்.
யார் வேணாலும் பால் பீஸை பிடிக்க எந்த பிரச்சனையும் கிடையாது. முட்டாது உதைக்காது. காட்டு மேட்சில் இருந்த மாதிரி தான்.
ஃபுல்லாக காட்டு மேய்ச்சல் இந்த மாடு தானே?
காட்டு மேட்சில் அந்த மாதிரி தான். வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. அதெல்லாம் நல்லா பை செட்டு பாருங்க.
மட்டி எப்படி இருக்குண்ணே? மட்டி எவ்வளோ தூரம் இருக்குண்ணா பிரதர்? ரெட்டை வரியோ?
நல்லா ஜ ரெட்டை வரி மாடினா இது.
ம் ஓகே ஓகே பிரதர்.
ரெட்டை வரி மாடி மாடு நல்லா தரமான மாடு.
ஃபேட்ல நல்லா இருக்குமா பிரதர்?
ஃபேட்டஸ்னாலாம் பயப்பட தேவையில்லாம். சம்சாரிக்கு பொருத்தமான மண் அது.
அருமையான மாடுண்ணே.
அருமையாக. அடுத்த நம்ம பார்க்குற மாடு ஜெர்சி மண்ணா. சுத்த செவலமான ஜெர்சியில் வச்சு பிரீடு மாடு, ரெண்டாம் நிக்கு மாடு. பல்லு வந்து ஆறாம் புல்லு வந்து கடை முளைப்போ நல்லா கிளி கொம்புனா.
குட்டம் முடிஞ்சுண்ணா பிரதர்?
குட்டை மூஞ்சி நல்லா குறுங்கால் மாடு, நெய்க்கிட்டு மாடுனா. நல்லா உடம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, யானை மாதிரி இருக்கும்.
ஓகே.
நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
தலையத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடுனா. நல்லா இன்னும் மடி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா ஃபுல்லாக அதெல்லாம் பை வைக்கணும் பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
ஜம் இவ்வளோ போய் வைக்கணும் பிரதர். மட்டி செட் எப்படி இருக்குண்ணே?
நல்ல குணமான மாடு இதெல்லாம்.
காம்போட நீளங்கள் எப்படி இருக்குண்ணே?
நல்ல காம்பு நீளம், நல்ல குணத்தில் நல்ல குணம்.
ஒவ்வொரு இடைவெளி ஜம்முன்னு இருக்குண்ணே பிரதர்.
ஆமாண்ணா, நல்லா பாரு. காம்பு பீஸை பிடிக்க எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay okay brother.
நல்லா நான் ஃபுல்லாக போய் இருபது லிட்டர் பயப்படாத கறவை சொல்லிவிடுவேன் யாருக்கானாலும்.
Okay okay. இது காட்டு மச்சான் நல்லா இருக்குண்ணா பிரதர்.
நல்லா இதெல்லாம் காட்டு மாதிரி அந்த மாதிரி தான். ஃபேட்டஸ்னாலாம் பயப்பட தேவையில்ல. வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய மாடு. ரெண்டாவது நீத்து மாடு.
Okay brother.
நல்ல எலும்பு வேணா தரமான மாடு.
இது நல்லா ஃபேட்டு நல்லா இருக்கனால ஹச்சம் மாட்டுக்கு எத்தனை மாட்டுக்கு இந்த மாடு ஒரு மாடு நல்லா இருக்கும் பிரதர்?
நான் ஹெச்எஃப் மாடு பத்து மாடு தான் ஒரு மாடு போதும். நான் ஃபேட்டஸ்னா பட்டி விற்று கொடுக்குறது நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கும். பால் தரம் நல்லா இருக்கணும் பிரதர்.
நல்லா அருமையாக இருக்கும். நல்லா வெயிட் மாடு, தரமான மாடு.
தரமான மாடு.
தரமான மாடு, குறுங்கால் மாடுண்ணா.
குறுங்கால் நரம் மூட்டம் நல்லா இருக்குண்ணா. அடி நரம் நல்லா இருக்குண்ணா.
நர நரம்புலாம் அருமையாக இருக்கும். நல்லா குணமானத்தெல்லாம் யார் வேணாலும் பால் பீசிக்கலாம். நல்லா நம்ம பை ஃபுல்லாக இருந்தாலும் இருபது நாள் கழிச்சு பார்த்தா மாடு நல்லா பவராக இருக்கும்.
பவராக தெரியும் அப்படி தானே?
இதான் நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு மாடுனா கண்ணு க பொட்டை கண் போட்டுருக்கோம்னா செவலை வெள்ளையில்.
இந்த மாடு ஜெர்சி மாடு, செவலை கருப்பு வெள்ளை மூணு கலர் கலந்த மாடுனா. இது கரை வந்து ஒரு இருபது லிட்டரு தாராளமாக கறக்கூடிய மாடு. கண்ணு போட்டு ரெண்டு நாள் ஆகுதுண்ணா.
மட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
நல்லா மடிசெட்டு, அருமையான மடிசெட்டு. காம்பு நல்லா சாஃப்டான காம்பு. சொர இருக்கிறனால காம்பு பெருசாக தெரியுது. காம்பு நல்லா பஞ்சு காம்புனா. பீஸ் இந்த இது ரெண்டு நாளைக்கு மடி ஃபஸ்ட்டு நடிச்சா போதும், சொர பூரா வத்திரணும்.
ஓ, மண் தரையில கட்டினால சொரவ வத்திரும் அப்படிதானே?
நல்லா காம்பு நல்லா சாஃப்டான காம்பு. ரெண்டாவது நேற்று மாடு கண்ணுட்டி பாருங்க, அந்த கண்ணுட்டி கண்ணுட்டியும் காட்டுங்க.
ஓகே ஓகே
இப்போ கண்ணுட்டி பாருங்க, இந்த கண்ணு.
கண்ணுட்டி அதே சேம் கலர் அப்படிதானே?
ஆமாண்ணா, மாடு மாதிரி கண்ணு, அருமையான கண்ணு.
Okay okay brother.
கண்ணு போட்டு ரெண்டு நாள் ஆகுதுண்ணா.
Okay brother.
தரமான மாடு, வெயிலும் மழை பனிகளை தாங்க. ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கணும் அந்த மாட்டில்.
ஃபேட் நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஃபேட்டஸ்னாலாம் பயப்பட தேவையில்ல. ஜெர்சி பிரீட் மாடு இதெல்லாம்.
சூப்பர் மாடுண்ணே.
ஆமாண்ணா, நம்ம மாடு நல்லா தோரணையான மாடு.
பார்க்க நல்லா தோரணையா இருக்குண்ணா மாடு.
இருபது லிட்டர் கறவை யாருக்கும் சொல்லி கொடுக்கலாம்ண்ணா.
இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் அப்படிதானே?
சொல்லி நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா இது வந்து செவலை செம்பூத் கலர்னா, டபுள் கலர், நல்ல குட்டை மூஞ்சிக்கு பாருங்க. நல்ல சுத்தமான ஜெர்சி மாடு, நல்ல கிளி கொம்பு, குட்டை மூஞ்சி, அழகான மாடு, குறுங்கால் மாடுண்ணா. நல்ல உடம்பு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, யானை மாதிரி இருக்கு பாருங்க உடம்பு.
ஜம்முன் இருக்குண்ணே.
நல்ல குறுங்கால் மாடு, நல்ல வெயிட்டு, நல்ல நீள போல மடி செட்டு பாருங்க. நல்லா ஃபுல்லாக பை வைக்கும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா ஃபுல்லாக கரை பை வரணும். இருபது லிட்டர் கறக்கூடிய மாடு.
ஓகே,
நல்லா மடி பையன்லாம் பாருங்க, குணமானத்தில் அருமையாக இருக்கும், நரம்பு அருமையாக இருக்கும். நல்லா கருங்காம் பீஸ் படி நல்லா இருக்கும். நல்லா பைஸ் இருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இன்னும் பத்து நாளாக இருபது லிட்டர் கறக்கூடிய மண்ணாகலாம். இருபதுக்கு மேலே கரை வரும்.
Okay okay
நம்ம இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம், யாருக்கு வேணாலும் பயப்படாத.
okay brother. Okay brother.
நல்ல வெயிட் மாடு, தரமான மாடுண்ணா.
நெய்க்கட்டு மாடுண்ணே.
நெய் கட்டு மாடு, நல்லா ரெட்டை முதுமா நெய் கட்டு மாடு. நம்ம பண்ணையில் எப்பயுமே இது மாதிரி மாடு தான் இருக்கும். நல்லா வெயிட் மாடு தான் இருக்கும், சின்ன மாடு எதுவும் இருக்காது.
ஓகே பிரதர். ஃபர்ஸ்ட் டைம் மாடு வாங்குறவங்க இப்படி வாங்கினா பெஸ்ட்டுன்னு சொல்றாங்க, அது எப்படிங்க பிரதர்?
இந்த மாதிரி கலர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கணும், இந்த மாதிரி கலர் வாங்கணும். ஏன்னா பண்ணையில் நல்லா மாடு சே சேருங்கிற ஒரு இதுனா, அதனால் இந்த மாதிரி கலர் மாடு விரும்பி வாங்குவாங்க.
ம் கருங்காம்பு வரேண்ணா பிரதர்?
நல்லா கருங்காம நல்லா மடி செட்டு வரணும். அதெல்லாம் நல்லா ஃபுல்லாக போய் விற்கும்.
நல்லா ஜம்முன்னு வரேண்ணே.
தரமான கெட்டேரி, நல்லா குணத்தெல்லாம் எந்த பக்கம் கொஞ்சம் பால் பீசிக்கலாம்.
நல்லா குணம் வளத்துல நல்லா இருக்குண்ணே.
இந்தா நல்லா ஃபுல்லான பைப் ஃபுல்லாக வரும்.
சாதுவான மாடு தானே. ஓ,
இப்போ அடுத்த நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு. நல்ல கிள்ளி கொம்பு, நல்ல வெயிட்டு மாடு, நீளபாலமான மாடுனா. நீளம் பாருங்க, எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்க மாடு.
நல்லா ஹைட்டுண்ணே.
நல்லா ஹைட்டு, ரெட்டை வரி முதுகுனா, நல்லா மடி செட்டு ஃபுல்லாக ஒரு கண்ணு பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு நாள் டைம் ஆகணும்.
ஓகே
நல்லா ஃபுல்லாக பை வைக்கும். தரமான கிட்டேரி, ரெண்டாம் நேற்று கிட்டேரி. பல்லு ஆறாம் பொழுது கடை முளப்பா இருக்கு.
ஓகே
நல்லா பை செட்டு வரும்.
ம்
வெயில் மழை படி நல்லா தாங்கக்கூடிய மாடுனா. காம்பு நல்லா ரோஸ் காம்பு, பஞ்சு காம்பு, பீசப்படி நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே பிரதர். நரம்பட்டு எப்படி இருக்குன்னா எங்க இருந்து வருது பாருங்க.
நல்லா அடி வயிற்றுல நரம்பு ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. அடி ஒரு இருந்து நரம்பு எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே, நல்ல ரோஸ் காம்பு.
நல்லா க ரோஸ் காம்பு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
தூரி எப்படி இருக்கு பிரதர்?
தூரில் இந்த காம்பு சாஃப்டாக தான், டைட் வராதுண்ணா.
ஓகே ஓகே. நெத்தில நல்ல வெள்ளையோட இருக்குண்ணே.
டைட் வர நல்லா அழகான வெள்ளை, நல்ல மாடு வெயிட் மாடுனாலாம்.
ம்
ஹெச்எஃப் ஜெர்சி மிக்ஸ் ஆனால் ஃபேட்டஸ்னா பயப்படவே தேவையில்ல.
எல்லா கிலோமீட்டர் தாங்கக்கூடிய மாடா இருக்குமா?
எல்லா கிளைமும் நல்லா தாங்கக்கூடிய மாடுண்ணா. எங்கே போனாலும் தாங்காதங்க பிரச்சனை வராது. எல்லா கிளைமும் நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ம் ஓகே.
ரெண்டாம் நீத்து மாடுனா கரை வந்து ஒரு இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். நல்லா முகலட்சணமான கெடியேரி. நீங்கள் பாருங்க, மூஞ்செல்லாம் பாருங்க, அருமையாக இருக்கும். கொம்பு ரொம்ப அருமையாக இருக்கணும். பல்லு ஆறு, ஆமாண்ணா, பல்லு ஆறே பல், நல்லா நைஸ் தோணலாம் அந்த கெடியேரி.
சின்ன குட்டை மூஞ்சி அப்படிதானே? ஓகே
ரெண்டாம் நீத்து கெடியேரி. நான் கண்ணு பார்த்தோன்னா ஒரு பத்து நாள் ஆகணும். நல்லா நான் பை செட்டு ஃபுல்லாக ஒரு சதுரக்கட்டு போய் வைக்கும்.
ஓகே பிரதர். ம்
இப்போ பதினேழு பதினெட்டு பயப்பட தேவையில்லாம் கரையில். நல்லா குணமானதில் எந்த பக்கம் கொஞ்சம் பால் பீசிக்கலாம். நம்ம நீயே காட்டுறேன் பாருங்க.
நல்ல குணமாக நல்லா ரோஸ் காம்பு பீஸை பிடிக்க அருமையாக இருக்கும்.
சாதுவான மாடு தானே?
பத்து நாள் ஒரு பதினஞ்சு நாள் அவங்க கன்று போடுறதுக்கு.
Okay brother.
நல்லா வெயிட் கிடையாது. ரெட்டை முதுகு, பல்லு ஆறே பல்லுலாம்.
ஆறே பல்லு. இந்த மாடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் பிரதர்?
இதெல்லாம் நான் பத்து கன்று போடுற வரைக்கும் வச்சுக்கலாம்ண்ணா.
Okay okay. எஸ்என்எஃப் நல்லா இருக்குமா?
பத்து கன்று வச்சுக்கலாம். எஸ்னா பேட்லாம் பயப்பட தேவையில்ல. அந்த கலருக்கு எஸ்னா பேட் நல்லா எடுத்து கொடுக்கணும். வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்கக்கூடிய கிடையாது.
ம்.
கறவை பதினேழு பதினெட்டு சொல்லி விடுங்க. நல்லா தீனி தான் இருபது லிட்டர் கூட கறவை வரணும். பதினேழு பதினெட்டுக்கு பயப்பட தேவையில்ல. நல்லா வெயிட் மாடு, ஆறே புல்லு தான்.
Okay okay.
நான் அடுத்த இப்போ நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு, மோட்டி டைப்பான மாடுனா. பல்லு நாலே பல்லு, தரமான ஹெவி சைஸ் கிடையாது. நல்லா பியூர் ஜெர்சி. இங்கே பாருங்க, மண்ணம் நல்லா காது.
சுட்ட கொம்பா எப்படி பிரதர்?
என்னன்னா இல்லைண்ணா பியூர் மோடி டைப்பான மாடுண்ணா.
சுட்ட கொம்பா?
pure Modi type, நாலே பல்லு.
Okay okay ஓகே.
கண்ணு போட்டு ரெண்டு நாள் ஆகுது. கண்ணு காலை கண்ணு போட்டுருக்கு. நல்லா மடி பாயிண்ட் அருமையாக இருக்கும்.
ம்.
இன்னைக்கு நல்லா குணத்துல அருமையாக இருக்கும்.
ஓகே.
யார் வேணாலும் பால் பேசுறாங்க பாருங்க. குணமானத்தை நீ கட்டுறோம் பாருங்க.
நல்ல சூப்பர் மாடுண்ணே.
மேலே கை சூப்பர் மாடு, நெய் கட்டு மாடுனா அதெல்லாம் பாரு.
ம்.
குணத்தை இந்த பக்கம் வந்து கட்டுங்க. நல்ல குணமானமான மாடு இதெல்லாம். பல்லு நாலே பல்லு, நல்லா கருங்காவும் பீஸை பிடிக்க அருமையாக இருக்கும்.
கருங்கம்முண்ணா பிரதர்?
தலையத்துல ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம் அந்த மாட்டில்.
நல்ல தோரணையான மாடுண்ணே.
நல்லா தோரணையான மாடு, பல்லு நாலே பல்லு. பதினேழு பதினெட்டு கறக்கணும்னா நம்ம பதினஞ்சு லிட்டர் சொல்லி விடலாம் யாருக்கு வேணாலும்.
ஒரு சம்சாரி ஏற்ற மாடுண்ணே.
சம்சாரி கேட்டோம் நல்லா குறுங்காலமாக நல்லா உடம்பான தரமான கெட்டேரி போட்டிருக்கணும்.
ஓ, காலக்கண்ணு போட்டிருக்குண்ணே.
காலக்கண்ணு போட்டு பல்லு நாலே பல்லு, நாலே பல்லு தான்.
நாலே பல்லு தான். பத்து வருஷம் கவலை இல்லாம இந்த மாடை வச்சுக்கலாம்.
பத்து கன்று விட வச்சிருக்கலாம் அந்த மாடெலாம். இந்த இன்னும் அந்த மாடு ரெண்டு மூணு அடி உயரம் வரும், நல்லா நீளம் வரும்.
இன்னும் வளரும் என்ன பிரதர் மாடு?
இந்த மாடு வாங்குறவங்க நான் பத்து கன்று பீஸ் தான் அந்த மாட்டில் பணம் போகாது.
Okay brother, okay.